நம்ம என்னைக்குமே நம்ம சூழ்நிலையை பார்த்து பேசிட்டு இருக்கிறோம். சூழ்நிலையை பார்த்து நடக்காது, இது ஆகாதுன்னு நம்ம நல்ல வாழ்க்கையை விரும்புறதே இல்லை. சூழ்நிலை இந்த உலகத்தில் எல்லாரும் வியாதிப்பட்டிருக்கிறாங்க. நம்மளை சுற்றி இருக்கிற உண்மை என்னன்னா, சூழ்நிலை என்னன்னா, நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, எல்லாரும் வியாதிப்பட்டிருக்கிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, போய் சுகமாய் வராங்க, சிலர் காப்பாற்ற முடியாமல் இறந்துடுறாங்க. எல்லார் குடும்பத்துலேயும் சண்டை இருக்குது, பிரச்சனை இருக்குது, எல்லாரும் வாழ்க்கையிலும் பண பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இப்படின்னு சூழ்நிலையே பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரே ஒன்று சத்தியத்தை மறந்துடுறோம். சத்தியம் என்னன்னா, தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை, தேவனால் எல்லாம் கூடும். வியாதியே இல்லாத வாழ்க்கையை உங்க வாழ்க்கையில தரதுக்கு தேவனால முடியும், அதை நீங்க நம்பணும். ஆமா, வறுமையே இல்லாத, ஏழ்மையே இல்லாத ஒரு வாழ்க்கையை தரதுக்கு என் தேவனால முடியுங்கிறத நீங்க நம்பணும். குடும்ப சண்டை சச்சரவுல தான் போகும். கணவன் மனைவின்னு அடிப்படி இருக்கத்தான் செய்யும், சண்டை சச்சரவு வரத்தான் செய்யும், பிள்ளைகள் பெற்றோர்கள்லாம் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் மாறும். கர்த்தரை அறியாதனால அங்கே குழப்படி வரும், சத்தியத்தை புரிஞ்சுக்கிறதுனால குழப்படி மாற்றி மாற்றி வரும். ஆனால் சத்தியத்தை புரிஞ்சுக்கிடும் போது, அதை விரும்பும் போது, ஆண்டவரே நானும் என் வீட்டார் வேண்டும் கர்த்தரையே சேவிக்கணும்னு விரும்பும் போது அதுதான் நடக்கும் சார். புரியுதுங்களா? ஆமென். அதனால மேலானதை விரும்புங்க. சூழ்நிலை மோசமா இருக்கலாம், அதெல்லாம் உண்மைதான், எல்லார் வாழ்க்கையிலும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. எந்த தீங்கும் உன்னை அணுகாது, தீமை உன்னை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. அப்படிதான் வசனம் சொல்லுது. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன். ஆமென். ஆமா, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இது தேவனுடைய வார்த்தை. இதுதான் நமக்கு நடக்கணும். நம்மளை அவர் விடுவிச்சு நம்மளை உயர்ந்த ஒரு வாழ்க்கையில வாழ வைக்கணும். அதுதான் நடக்கணும். அதனால விரும்புங்க, நல்ல வாழ்க்கையை விரும்புங்க. சூழ்நிலை அப்படிதான் இருக்கும், மோசமாக தான் இருக்கும், நம்ப முடியாது, நம்புற மாதிரியே இருக்காது. அதை நம்பவே கூடாது. இவைகள் எல்லாவற்றிலும் பார்க்கல என் தேவன் பெரியவர். அதான் நேற்று நம்ம ஆராதிச்சோம். என் தேவைகளை பார்க்கல என் தேவன் பெரியவர். உங்க வியாதியை விட அந்த வியாதியை, உங்க வியாதியை தந்த, உங்களுக்கு வியாதியை தந்த பிசாசை விட அந்த வியாதியை உங்களை முற்றிலும் நீக்குகிற, அந்த வியாதியிலிருந்து உங்களை முற்றிலும் விடுவிக்கிற இயேசு கிறிஸ்து பெரியவர். ஆமென். ஆமா, உங்க வறுமையை விட, உங்க தரித்திரத்தை விட, உங்களுக்கு வறுமையின் தரித்திரத்தின் தந்த பிசாசை விட, ஆமென், இயேசு கிறிஸ்து உங்களை செழிப்படைய வைக்கிற இயேசு கிறிஸ்து பெரியவர். ஆமென். உங்க குடும்ப பிரச்சனையை விட, உங்க குடும்பத்துல பிரச்சனையை கொண்டு வர்ற பிசாசனுடைய தந்திரங்களை விட, உங்க குடும்பத்தை ஒற்றுமையா கட்டி, ஆமா, அநேகருக்கு சாட்சியா நிலை நிறுத்துகிற இயேசு கிறிஸ்து பெரியவர். அவர் மேல நம்பிக்கை வைங்கன்றேன். ஆமென். அவரை நம்புங்க. என்ன வந்தாலும் அவரை நம்புங்க. எது நடந்தாலும் அவரை விட்டுறாதீங்க. ஆமென். ஏன்னா அவர் உங்க மேல அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?